எடப்பாடி பழனிசாமியின் பைனான்ஸ் கம்பெனி பங்குதாரர்கள் OPS குறித்து விமர்சிப்பதற்கு அவர்கள் அதிகமாக குறிப்பிடுகிற காரணம் OPS பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்பதைத்தான். அட மறதி நோய் கஜினிகளா, அந்த பாஜக தானே திருமதி சசிகலா சிறைக்கு புறப்படும் வரை கவர்னரை ஒழித்து வைத்து எடப்பாடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தது. அந்த பாஜக தானே OPS சமாதானம் செய்து எடப்பாடி ஆட்சியை கவிழாமல் காப்பாற்றி கொடுத்தது. அந்த பாஜக தானே 4.5 வருடங்கள் எடப்பாடி ஆட்சி நடத்தி அறுவடை செய்து மகசூல் பார்க்க உதவியது. அந்த பாஜக தானே ஒரு நூற்றாண்டு கால காவேரி நீர் தாவா முடிவுக்கு வர கை கொடுத்தது. அந்த பாஜக தானே 9 வருடங்கள் பூட்டி கிடந்த வாடி வாசல்களை திறந்துவிட வழிவகை செய்து கொடுத்தது. அந்த பாஜக தானே ஒரே வருடத்தில் 11 மருத்துவ கல்லூரிகளுக்கு அனுமதி தந்தது. அது மட்டுமா, அந்த பாஜக தானே கடந்த 2.5 வருடங்களாக எடப்பாடிக்கு ஈரோடு கிழக்கு தேர்தல் வரை பல பின்னணி ஏற்பாடுகளை செய்து கொடுத்தது. அந்த பாஜக தானே எடப்பாடியின் அபகரிப்புக்கு பல வகைகளிலும் துணையாகவும் நின்றது. அந்த பாஜகவை ஆதரித்து தானே டெல்லியில் நடந்த NDAயின் முதல் கூட்டத்தில் மோடிக்கு பக்கத்தில் அமர்ந்து எடப்பாடி பல்லை காட்டியதோடு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி மோடி 3வது தடவையாக பிரதமராக்க பாடுபடுவோம் என்றார். அந்த பாஜக நடத்திய ராமேஸ்வரம் நடைப்பயண தொடக்க விழாவில் தானே எடப்பாடியின் பிரதிநிதியாக உதயகுமார் கலந்து கொண்டு அமித்ஷாவை இரும்பு மனிதர் என்று வானலாவ புகழ்ந்தார். ஆக காரியமாகும் வரை பாஜகவின் காலடியில் கிடந்த எடப்பாடி கொடநாடு உள்ளிட்ட சம்பந்திகளின் கோப்புகளை காட்டி திமுக மிரட்டியதால் தானே பாஜகவுடனான கூட்டணியை முறித்துக் கொண்டு 3வது அணி அமைத்து 40இலும் திமுக வெல்வதற்கு எடப்பாடி வழி செய்து கொடுத்தார். அதன் மூலமாக பாஜகவுக்கும் தனது வழக்கமான துரோகத்தை எடப்பாடி இழைத்தார். ஆனால் திமுகவின் ஆஸ்தான முட்டுத்தாங்கியாக மத்தியில் காங்கிரஸ் இருக்கும் போது அந்த காங்கிரசின் பிரதான எதிரியான பாஜகவுடன் கூட்டணியில் நீடிப்பதுதான் சரி என்பதில் உறுதியாக இருக்கிறார் OPS என்றால் அதில் என்ன தவறு இருக்கிறது? ஆக எடப்பாடிக்கு பதவி தந்த சசிகலாவாலும் அந்த எடப்பாடியின் அரசியல் அபகரிப்புக்கு துணை நின்ற பாஜகவினாலும் தனிப்பட்ட முறையில் தான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதிமுகவின் எதிர்காலம் கருதி பாஜகவை OPS ஆதரிக்கிறார். ஆனால் நேற்று வரை பாஜகவால் சகல வகைகளிலும் ஆதாய சூதாடிய எடப்பாடி பாஜகவையும் பழிக்கிறார், பதவி தந்த சசிகலாவையும் கழிக்கிறார். ஆனால் பெருந்தன்மை போக்கோடு பாஜக மற்றும் சசிகலா இருவருக்கும் இணக்கத்தோடு நடக்கும் OPS அதிமுகவின் பிறப்பு நோக்கமான திமுக எதிர்ப்பில் மட்டுமே உறுதியோடு இருக்கிறார் என்றால் அந்த அரசியல் பண்பாளர் OPS எடப்பாடியின் எடுப்புகள் பாஜகவை சுட்டிக்காட்டி பழிப்பது வெட்கக்கேடானது.